தனுசு அற்புதமான வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கு. சரி ஐயா, ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு அஞ்சுல இருக்கிறவர் ஆறுக்கு போறாரு, பெரிய கெடுதல்களை செஞ்சிட மாட்டார். சுபர் வீட்டுக்கு போறார், என்ன வளர்ச்சிக்கான கடனை கொடுப்பார், கடனை கொடுப்பார், ஒரு சொத்து வாங்குறதுக்கான கடனை கொடுப்பார். என்ன நடக்கிறது? மூன்றாம் இடம் முயற்சிகளை குறிக்கக்கூடிய முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மூன்றாம் இடத்துல சனி வருவார். மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்கள்ல மட்டும்தான் தனுசு எல்லா ராசிக்காரனுக்கும் சனி நல்ல பலன்களை செய்வார். அதுல மூணாம் இடத்துல இப்ப சனி இருக்கிறது நல்ல யோகமான ஒரு அமைப்பு. இந்த வருஷம் முழுக்க தனுசு ராசிக்காரனுக்கு மூணாம் இடத்துல தான் இருக்க போறார். அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இப்ப நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அம்மா பேர்ல வீடு பேர்ல சில விஷயங்களை செய்யத்தான் செய்வார் தசாபுக்திகளின் அடிப்படையில. ஆனா நான்காம் அதிபதி வந்து இன்றைக்கு முதல் நான்கு மாதங்கள் ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார், ராசிநாதனாகி பார்க்கிறார். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அப்படியே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல ராசிநாதன் போக போகிறார். அது சுக்கிரனுடைய வீடு, கடன்காரனுடைய வீடு தான். நம்மளை எங்கடா கொண்டு போய் கடனில் கொண்டு போய் தள்ளுறது அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் தான் அங்கே இருக்கு. ஆனாலும் கடன் வாங்காம இருக்கவே முடியாது. ஒரு வீடு கட்டுறோம், ஹவுசிங் லோன் போடுறோம். வீடு கட்டுறவங்க யார் இப்போ சொந்த வீடு வந்து கையில ஹாட் கேஷ் வச்சுக்கிட்டு யார் வீடு வாங்குறா, யார் நிலம் வாங்குறா? ஒரு இடத்துல கடன் போடுறோம், வண்டி வாங்குறது கூட மந்த்லி டியூ போடுறோம், இஎம்ஐ கட்டுறோம். ஆக இந்த மாதிரியான சுபரின் வீட்டில் சுபராகிய ராசிநாதன் அமர்வதால் இந்த இடத்தில் சுபரின் வீட்டில் சுப கடன்களை தரக்கூடிய அமைப்பு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உண்டு. அடுத்து ஏற்கனவே இருந்த கஷ்டங்களுக்கான தீர்வுகள் நல்ல விதமான அமைப்புகள்ல இப்ப வரப்போகுது. நீங்க என்ன பண்ணணும்? முயற்சியை செய்யணும். மூணாம் இடத்து சனி அருமையான அமைப்புகள் இருக்கும். ஆகவே முயற்சியை செய்யுங்கள், நல்ல விதமாக பலிக்கும். இதுவரைக்கும் பணம் இல்லாத நிலைமை, மாதம் ஆனா இதுதான் வருமானம்னு தெரியாத நிலைமையெல்லாம் அப்படியே பரிபூர்ணமாக விலகி ஒரு மாத வருமானம் நிலைத்த வருமானம் வரப்போகுது. ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது, கடன் தீரப்போகுது, பொண்டாட்டி பேச்சை கேட்க போறா, நம்ம பொண்டாட்டிக்கு அடங்கி நடக்க போறோம், பொண்டாட்டியே தெய்வம்ன்றது தெரிய போகுது. அதே நேரத்துல புதிய அமைப்புகள்ல உறவுகள் வரப்போகின்றன. கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் ஒருவருக்கு ஒருவர் நல்ல ஆறுதலாக இருக்கக்கூடிய தன்மைகள், புதிதாக உறவுகள், இளைஞர்களுக்கு காதலன் காதலியாகக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடம் மிகுந்த அமைப்புல நல்ல அமைப்புல இருக்கு. அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல ஏற்கனவே குடும்ப நல கோர்ட்டுகளுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும் அல்லது சமாதானமாவீங்க, தீர்வு வரும்னு சொல்ல வரேன். இழுத்துக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு நடக்கும். ஒன்று டிவோர்ஸ் கேஸை வாபஸ் வாங்குவீங்க, இல்லைன்னா சு சுமூகமாக ஏதாவது ஒன்று நடக்கும். ரெண்டாவது திருமணத்திற்கான நல்ல ஏற்பாடுகள். ஏழரை சனி முடிஞ்ச உடனேயே அப்படியே படிப்படியாக சில விஷயங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் செட் ஆகும். சனி வந்து எப்படி மெதுவாக நிதானமான சோதனைகளை கொடுத்தாரோ அதே நிதானமான வழிகளில் கொஞ்சம் தீர்வு தீர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லையும் இருப்பார். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு எண்பது சதவிகிதம் நல்ல பலன்கள் நடக்கும். ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கூடுதல் நல்ல பலன்களே இருக்கும். அதுலலாம் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. கடன் வரப்போகிறது, வீடு வாகன வசதிகள் வரப்போகின்றன. அந்த வீடு வாகன வசதிகளுக்காக கணவனும் மனைவியும் சேர்ந்து உன் பட்ஜெட் இப்படி, என் பட்ஜெட் இப்படி, உன் சம்பளம் இப்படி, என் சம்பளம் இப்படி, இந்த மாதிரியான விஷயங்கள் சோசியல் மீடியாவில் கொஞ்சம் பே கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்புகள்லாம் கிடைக்கும் போது கொஞ்சம் பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் ஒரு நேர்மையான ஆளாகவே இருப்பீங்க.
அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய தன்மை, எதுலேயும் டக்குன்னு வந்து ஒரு இந்த அமைப்புகளில் போயிட்டு நெகட்டிவான அமைப்புகளில் போகாமல் ஒரு பாசிட்டிவான ஆளாக பொதுவான அமைப்பாக இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான மிகச் சிறப்பான ஆண்டாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்கும். ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் பெரிய கவலைகள் எதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். ரிஸ்க் எடுக்கலாம், தொழிலில் ரிஸ்க் எடுக்கலாம், வேலையில் ரிஸ்க் எடுக்கலாம், வியாபாரத்தில் ரிஸ்க் எடுக்கலாம், சொந்த வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்கலாம். தொட்டது துலங்கும். தைரியமாக எதையும் செய்யக்கூடிய நல்ல ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு.